As we do not like the uh, covetous.
பொருளாசை நமக்கு வேண்டாம். நமக்கு இன்னது தேவை என்று தெய்வம் அறிந்திருக்கிறார்.
Lord knows what is our requirement.
அது இன்ன வேளையில் வேண்டும் என்பதையும் தேவன் அறிந்திருக்கிறார்.
Lord knows at what time we require that.
அந்த டயத்துல கர்த்தர் அதை உனக்கு கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருவாரு.
And at a particular time the Lord will provide us.
அவருக்கு தெரியும் உனக்கு என்ன தேவைங்கிறது கர்த்தருக்கு தெரியும்.
He knows what, what our needs.
தன்னுடைய ஒரு ஜெபத்தை குறித்து ஒருத்தன் சொல்லியிருக்கிறாரு.
About the prayer one person has mentioned.
ஆ, ஒரு ஜெபம் தேவனிடத்துல போனால்
And if a prayer goes to the Lord, He will not take it, uh, put it away.
அதை அப்படி தூக்கி விடுறது இல்ல. அது மூணு விதத்துல பரிசீலிக்கப்படுகிறது.
And he is being examined in three ways.
பரலோகத்துக்கு போகிற ஒரு ஜெபம் மூன்று விதத்தில் பரிசீலிக்கப்படுகிறது.
The prayer that goes to heaven is being examined in three ways.
முதலாவது,
First of all,
இது உகந்த ஜெபமா?
whether it's a pleasing prayer,
இது இப்போ இவனுக்கு தேவையா?
whether he, whether he requires it now.
இப்போ அவனுக்கு தேவைன்னா உடனே கொடுத்துடுறது.
If it is required right now, he will give it.
இல்ல இப்போ இவனுக்கு தேவையில்லை அப்படின்னா அது ஸ்லோ டவுன் பண்றார்.
Now he don't require that. And he will keep it slow down.
இல்ல இது தேவ சித்தம் இல்ல அப்படின்னா உனக்கு மாற்று ஆசீர்வாதத்துக்கு வழியை ஆண்டவர் ரெடி பண்றார்.
And it is not the will of God means the Lord will give some other way for that.
எந்த ஜெபத்தையும் கர்த்தர் புறக்கணிக்கிறது இல்ல. அதை கரெக்ட் பண்ணி தான் உனக்கு தேவைக்கேற்ற மாதிரி செயல்படுகிறார்.
The Lord will not reject any prayer. The Lord will do it according to according.
ஐஸ்கிரீமை பார்த்த உடனே பிள்ளை கத்தும், எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தான்னு சொல்லும்.
As soon as the child,
அதுக்கு ஆசை இருக்கு, ஆனா அது சாப்பிட்டா அதுக்கு சளி பிடிச்சுக்கணும்னு பெற்ற பேரண்ட்ஸுக்கு தெரியும்.
as soon as the child sees the ice cream, he is fond of that and he wants that. If you give it that, he will get the cold with that.
அவன்கிட்ட காசு இருக்கு, ஏன் வாங்கி கொடுக்கல?
And why did he not uh, buy it and give it? He has money.
அந்த பிள்ளையினுடைய சரீரத்துக்கு என்ன செய்யாது, ஒத்து வராது.
And it is not useful for this body of the child.
நான் ஒரு ட்ரெயின்ல போனேன், Fox மிட்டாய் தூக்கி தின்னுட்டேன்.
I went to the train
ஃபாக்ஸ் மிட்டாய் இருக்கு, ஒரு மிட்டாய்.
and uh, I, I ate that fox sweet.
எதிர்த்தாக்குல ஒரு பையன் இருந்தான். அதனால மரியாதைக்காக அந்த பையனுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன்.
And for a respectable chance, I gave it to the boy also.
அது வரைக்கும் அந்த தாய் கவனிக்கல, தாய் தகப்பன் கவனிக்கல. நான் கொடுத்து ரெண்டு நிமிஷத்துல அவன் பிரிக்க போனான் பாருங்க, அந்த தாய் வந்து புடுங்கிட்டாங்க.
And uh, the parents did not notice that, but uh, in a short while they have found out that.
அவன் அந்த மிட்டாய்க்காக ஒரு சண்டை யுத்தமே டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
Now yes, the boy declared a war for the sweet.
ஆ, அப்ப அவங்க சொன்னாங்க, நீ சாப்பிட்ட பிறகு சாப்பிடலாம், நீ இல்லைன்னா இந்த மிட்டாய் சாப்பிட்ட நீ சாப்பிட மாட்ட.
And they said only after eating that he can have the sweet, otherwise he won't take the food.
உடனே அவன் உடனே அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான், இப்பவுமே சாப்பாடு கொடு,
Now you started to get the food right now.
ஆ, இப்பவுமே சாப்பாடு கொடு.
Immediately I want the food.
ஆ, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்றான், அந்த அங்கிள் கொடுத்த மிட்டாய சாப்பிட்ட உடனே கொடுத்துடணும்.
And he immediately says, after I finish eating, you must give it back the sweet.
அது ஒரு கால் மணி நேரம் அந்த பேரண்ட்ஸ் அவன்கிட்ட படாத பாடுபட்டாங்க.
And for fifteen minutes the parents were suffering.
எப்படியோ சாப்பாடு கொடுத்தாச்சு.
And some other they gave the food.
இவன் திருப்பி மிட்டாய்க்கு வந்து நிக்கிறான்.
And again it comes to them sweet.
அப்ப அவங்க சொன்னாங்க, கதை கேளு, கொஞ்ச நேரம் அப்பா ஸ்டோரி சொல்லுவாரு, அது சொன்ன பிறகு உனக்கு மிட்டாய் தருவாரு.
You listen for a story from my father, other, after some time I'll give you.
எப்படியா அவனை தூங்க வச்சிடணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க.
They are trying some other make him to sleep.
இவன் பாதி கதை போய்கிட்டு இருக்கும்போது நானும் எதிர்த்தாக்கல தான் உட்கார்ந்திருக்கேன்.
And,
பாதி கதை போயிட்டு இருக்கும்போது கதை முடிஞ்ச உடனே அந்த அங்கிள் கொடுத்த மிட்டாயை தந்துருவியா?
and after the story is over, he is again asking for the sweet.
இதே தான் அவன் நூறு ட்ரிப்பு கட்டிட்டு இருக்கான். நீ எனக்கு நான் கடைசியில அவங்க பேரண்ட்ஸ்ட மன்னிப்பு கேட்டேன், தெரியாம கொடுத்துட்டேங்க. நான்
And I asked the pardon from the parents, some of I gave him.
அவன் மைண்ட் ஃபுல்லா அதே இதுலதான் ஓடிக்கிட்டே இருக்கு.
His mind is running only for the sweet.
திருப்பி ஒரு ஸ்டேஷன் வந்துச்சு, அவனை இறக்கி அதை வாங்கி கொடுத்து இதை வாங்கி கொடுத்து அவனை எப்படியோ மேனேஜ் பண்ணி வண்டியில ஏத்தி கொண்டு வந்து அவனை தூங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கரெக்டா வந்து உள்ள உட்காந்துட்டு திருப்பி எங்க வந்துட்டான், சுத்தி சுத்தி அந்த ஆவி பிடி ஆவி பிடிச்ச மாதிரி அதுலயே வந்து நின்னுட்டான்.
After the station has come, after the station has come, they wanted to provide any other thing, but at last he came again to the sweet.
ஆ, இது உலகத்துல உள்ள சம்பவம்.
That is an incident that took place in the world.
ஆ, நமக்கு என்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
God has known what all things were required.
உனக்கு தேவைன்னா கர்த்தர் தருவார்.
The Lord will give the appointed time.
தேவனுக்கு கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
And they will say, the Lord who gives us will give you, uh, give you.
உனக்கு கார் வேணும்னா கர்த்தர் கார் தருவாரு, வீடு வேணும்னா வீடு தருவாரு.
If you want a car, the Lord will give you a car. The Lord will give you a house if you want that.
அதுக்கு மனைவி அடிச்சு வீட்டுக்கு அனுப்பி தான் கார் வாங்கணும் வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
It's not necessary beating the wife and sending the house and get back the car.
இல்ல உடனே போய் லோனை போட்டு கார் வாங்கிட்டு வந்து கோயில்ல நிறுத்தணும், பாஸ்டர் ஜெபிக்கணும்னு அவசியம் கிடையாது.
It's not necessary to buying the car in installment on a loan basis.
தேவைப்படும் பொழுது கர்த்தர் உனக்கு அதை தருவார்.
And the Lord, at the time, appointed time, the Lord will give.
அவர் பரம தகப்பன் அல்லவா?
He is a heavenly Father.
உனக்கு எப்ப என்ன தரணும்னு அவருக்கு தெரியாதா?
And He knows at what time you want to give it for.
நீங்க பாருங்க, வீட்டுல பேரண்ட்ஸ் பிள்ளைங்க பாருங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, யூனிஃபார்ம் கலத்தி போடுவாங்க, விளையாடுவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்கிடுவாங்க.
And the parents see that uh, the uh, children are, children are going to the children's uh, schools and come back and remove the uniforms. And uh, morning again they put the uniform.
காலையில எழும்பும்போது அதுக்கு யூனிஃபார்ம் வேணும். அதுக்கு அது என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. காலையில எழும்பும்போது யூனிஃபார்ம் நீட்டா வேணும். அதுக்குள்ள அந்த தாய் தூங்குனாலோ சாப்பிட்டாலோ என்ன பண்ணாலோ அவ அதை துவைச்சு போட்டு அழகா ரெடி பண்ணி காலையில ரெடி பண்ணி வச்சிடறா. இவன் எந்திரிச்ச உடனே டிஃபன் மா, அவ சாயங்காலமே கடந்து அதுக்கு அரிசியை ஊற போட்டு தச்சு ஆ- ஆட்டி எடுத்து போ- அதை வினிகர் போட்டு கொண்டு வந்து காலையில அவனுக்கு ரெடி. இதெல்லாம் யார் பண்றது? ஒரு தகப்பன் ஒரு தாய்க்கு அந்த மென்டாலிட்டி இருக்கு. அதுபோல நாம எல்லாத்தையும் கலத்தி போட்டுட்டு திருப்பி மாட்டுறதுக்கு ட்ரை பண்றோம். அதே போல கர்த்தர் அதுக்குள்ள உனக்கு ரெடி பண்ணி தருவார்.
Only the father and mother knows all the requirement of the child, like that God knows all over whatever needed.
தன்னுடைய பிள்ளையை எப்ப கனம் பண்ணணும்னு பி- தகப்பனுக்கு தெரியாதா?
And will the Lord, the father knows at what time it be honored.
எப்படி மேன்மைப்படுத்தணும்னு தகப்பனுக்கு தெரியாதா?
And the, the father knows at what time it be honored.
நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொன்னவருக்கு அது தெரியாதா?
And he just said that I will make you praise and honor.
உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று வார்த்தை சொன்னவருக்கு தெரியாதா?
And as the Lord knows that I will make you the head.
நீ கீழாகாமல் மேலாவாய் என்று உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவருக்கு அது தெரியாதா?
I don't know what the Lord has honored you about the promise.
என்ன வேணும்னு உனக்கு எனக்கு என்ன தேவைங்கிறது கர்த்தருக்கு கரெக்டா தெரியும்.
And God knows correctly whatever your requirement is.
நீ பொருளாசை என்னும் அந்த அக்கிரமத்துக்கு இடம் கொடுத்து ஆண்டவர்ட்ட அடி வாங்கிடாத.
And do not give room for the iniquity of his covetousness and get beating from the Lord.
சில பிள்ளைங்க ரோட்ல பார்த்த உடனே வேணும், அவங்க வாங்கி தர மாட்டாங்க. திருப்பி நாலு அடி அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வருவான். அதே மாதிரிதான் இப்ப நம்ம விசுவாசிகள் பாதி வர ஆண்டவர் அடிச்சு இழுத்துட்டு வர்றார்.
And some people, uh, the children are asking something, they will get the beating and they put them and they draw them like that, uh, the Lord is trying.
பொருளாசை என்னும் அக்கிரமம் உனக்கு அடியை கொண்டு வரும்.
And the iniquity of his covetousness will bring a beating to you.
ஏ, எப்படிப்பட்ட நிலவரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்?
And in what state you are now?